அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். பாதிரியாரின் அட்டூழியம் வாண்டடாக சிக்கிய அமைச்சர் ரகுபதி, பாடம் எடுத்த அண்ணாமலை. இந்த வீடியோவில் இப்போ ரீசெண்டாக நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி பேச போகிறோம். முதல் விஷயம், யோ எங்க தான் இருந்து வரீங்க, உங்களுக்கு வேற பொழப்பே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய வகையில அதிமுக கட்சி சார்பாக நடத்தப்பட்ட கிறிஸ்துமஸ் விழாவில் ஒரு பாதிரியார் இந்து மதத்தில் மட்டும்தான் என்னவோ பிரிவினைவாதம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை மேற்கோள் காட்டி எல்லாரும் எங்க மதத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மதமாற்றக்கூடிய ஒரு வேலையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய வீடியோ பெரிய அளவுக்கு பேசுபொருளாக இருக்கு. இரண்டாவது விஷயம், என்னையா இது ஒரு சட்டத்துறை அமைச்சர் இப்படிதான் பதில் சொல்வாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய வகையில பத்திரிகையாளர் சந்திப்புல ஏடாகூடமா வந்து பதில் சொல்லி வாண்டடா சிக்கியிருக்காரு நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல்ல நான் ஒரு வீடியோ மெர்ஜ் பண்றேன், அந்த வீடியோ பாருங்களேன். இவங்களுக்கு உண்மையாவே அறிவு இருக்கா இல்லையா, இல்லை எந்த மாதிரியான வேலைகளை இவங்க பாக்குறாங்க அப்படின்றத கொஞ்சம் பாருங்க.
இந்து இந்து இந்த ராஜா கீஜாலாம் கத்துறாங்களே, அவருக்கு பேர் வச்சவர் ஒரு கிறிஸ்தவர். அப்படி என்றால் நான் என்ன சொல்ல வருகிறேன், முதலாவது ஆபிரகாம் ஏவாள், அது ஒரு கிறிஸ்தவம், அங்கிருந்து ஒரு இஸ்லாம், அங்கிருந்து ஒரு இந்து, நாம் எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைகள். இத புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்தியாவில மத கலவரமும் இருக்காது, ஜாதி கலவரமும் இருக்கவே இருக்கவே இருக்காது, இருக்கவே இருக்காது. அமெரிக்கா போனா நான் நாயுடு எப்படி இருக்குன்னு கேட்க முடியாது, கேட்க முடியுமா? நியூசிலாந்துல போனா நான் மோலியார் எப்படி இருக்குன்னு கேட்க முடியாது. அவன் கருப்பு சவப்பு. இந்தியாவில் மட்டும்தான் வர்ணாசிரமத்தின் அடிப்படையில் இத்தனை பிரிவுகள். இது எல்லாவற்றையும் நேசிக்கிற ஒரு கடவுள் இந்த பூமிக்கு வந்தார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர்தான் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து என்ன சொல்றார்? என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. அவர் சொல்றாரு, புறம்பே தள்ளு தள்ள மாட்டார் அவர். மீதி இடத்துக்கு போனீங்கன்னா தள்ளுவாங்க, அங்கதான் நிக்கணும். சுக்லாம் போறதும் அந்த போறதும் அப்படியே போயிடணும் நீ. ஆனா இங்க வா, உள்ள வா, கடைசி வரைக்கும் வா, ஆல்டருக்கு வா, சிலுவையண்டே வா. ஏன் நான் புறம்பே தள்ள மாட்டேன்? ஏன் நான் உங்களை படைச்சேன், உங்க மேல எனக்கு அன்பு இருக்குது, எங்கனால வா, எந்த மூலைக்குனால வா. இந்த அன்பு உங்களுக்கு வேண்டுமானால், இந்த அன்பு நிலைத்திருக்க வேண்டுமானால் இந்த அன்பில நிலைத்திருங்கள். அடுத்ததாக இதே அன்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, இந்த அன்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க காட்டணும். காட்டுவீங்களா?
இந்த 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 வீடியோ தான் எந்த அளவுக்கு பார்த்தீங்களா இவங்களுடைய அந்த மூளை வந்து வேலை பார்க்குதுன்னு சொல்லிட்டு ஏதோ இந்து மதத்துல மட்டும்தான் பிரிவினைவாதம் இருக்கான். ஐயா, உங்க கோஷ்டிக்குள்ளவே ரெண்டு கூட்டம் அடிச்சுட்டு இருக்கு. ஒருத்தர் சர்ச்சுக்குள்ள விட மாட்டேறாங்க, ஒரு பாதிரியார் மண்டையை உடைச்சி ஓட விடுறாங்க. இப்படி உங்களுக்குள்ளேயே நீங்க இவ்வளவு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. உங்களுடைய முதுகை பார்க்காம மற்றவங்களை பத்தி பேசுறதுல அவ்வளவு ஆனந்தம்.
ஒரு ஒரு கட்சி சார்பாக ஒரு விழாவை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த விழாவுக்கு போயிட்டு ஏதோ கேட்க வெட்டோமா சாப்பிட்டோமா அப்படின்னு இல்லாம, சரி உங்க மதம் சார்ந்த நாலு நல்ல விஷயங்களை பேசாம தேவையில்லாம நேரா ஓடி வந்து இந்து மதத்தை பத்தி பேசுறது, இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க தோணுது. இரண்டாவது விஷயம், அண்ணாமலை விசஸ் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி. இப்போ ரீசெண்டாக தமிழகம் முழுவதும் சட்ட ஒழுங்கு எந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லி வந்து புரிய வைக்க தேவையில்லை. நீதிமன்ற வளாகத்துல, நெல்லையில மாவட்ட நீதிமன்ற வளாகத்துல ஒரு நபரை ஏழு பேர் கொண்ட கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி சாகடிக்கிறாங்க. அது சம்பந்தமா பத்திரிகையாளர் சந்திப்புல கேள்வி கேட்கும் போது அதற்கு சரியான பதில் சொல்லாம, அது எப்படி இப்ப நான் பேசிட்டு இருக்கும் போது கூட தான் யாராவது வந்து என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பே இல்லாம பதில் சொல்லியிருக்காரு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி.
திருநெல்வேலி சம்பவம் பட்டப்பகல்லாம் ஒரு வெளியே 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 அது பாருங்க, எந்த சம்பவமுமே நடக்காம எதுவுமே தடுக்க முடியாது. ஆனா சம்பவம் நடந்த இரண்டு மணி நேரத்துக்குள்ளேயே இரண்டு குற்றவாளிகள் பிடிக்கப்பட்டார்கள். மொத்தம் நான்கு குற்றவாளிகள் பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். மீதி பேர் தேடி தேடிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். காவல்துறை விரைந்து செயல்பட்டு நாலு குற்றவாளிகளை இரண்டு மணி நேரத்துக்குள்ள கொண்டு அதை கைது செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் காவல்துறையை நீங்கள் பாராட்ட வேண்டுமே தவிர அங்கே சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று குறை சொல்வது எந்த வகை யாருமே அதான் எதிர்பார்க்க முடியாதுங்க. இப்ப இந்த இடத்துல நீங்க யாராச்சும் ஒருத்தர் அறிவாளால இன்னொருத்தரை வெட்ட போறீங்க நாங்க யாரும் நினைக்க முடியுமா? அமைச்சர் முன்னிலையிலேயே அறிவாளர் வெட்டப்பட்டது என்கின்ற சம்பவம் அடுத்த நிமிடம் வரும். அதனால இதை வந்து யாரும் எதிர்பார்க்க முடியாது.
இதை விட மோசமாக ஒருத்தர் கருத்து சொல்லி நான் கேட்டதே இல்லைங்கண்ணா. பத்திரிகையாளர் சந்திப்பில் யாராவது வந்து அருவாள் எடுத்து யாரை வெட்டணுமாங்கண்ணா?
சத்தம் யாரை வேணாலும் நீங்க வெட்டிருக்கலாம். அதை நாங்க எப்படி நாங்க இது பண்ண முடியும்? ஆனா குற்றவாளி சம்பவம் நடந்ததுக்கு பிறகு நாங்க கண்டுபிடிக்கிறோமா இல்லையா?
அண்ணா ஒரு வாய் இருக்குன்னா ரகுபதி அவர்களுக்கு ஒரு கான்ஸ்டபிள் ட்ரைனிங் கிளாஸில் போய் உட்கார வச்சு செஷன் ஒன் ஃபஸ்ட்டு ஒரு மணி நேரம் காவல்துறையினுடைய வேலை என்ன, அதுதான் அப்படி தான் ஆரம்பிப்பாங்க. Prevention of crime, detection of crime, இதுதான் first lecture, first class, first speech. கான்ஸ்டபிளுக்கு நம்ம சொல்லிக் கொடுப்போம், தம்பி உங்க வேலை என்னன்னா குற்றத்தை தடுப்பது, பிரிவென்ஷன் ஆஃப் கிரைம். எண்பது சதவீதம் தான் உங்க வேலை. நைட்டு பெட்ரோல் போகணும், அக்யூஸ்டை கண்காணிக்கணும், ரவுடி யார் ஜெயிலிருந்து வந்திருக்கான்னு பார்க்கணும், அவன் வீட்டுக்கு போய் செக் பண்ணணும், அவன் தொழில் எங்க இருக்கான்னு பார்க்கணும், ரவுடி ரெஜிஸ்டர் ஏபிசி மெயின்டைன் பண்ணணும், மாசம் மாசம் ரவுடி பரேட் நடத்தணும். இது ஃபர்ஸ்ட் வேலை. இருபது பர்சன்ட் டிடெக்ஷன் ஆஃப் கிரைம், குற்றம் நடந்ததுக்கு அப்புறம் போய் தூக்கிட்டு வா. அதனால் ரகுபதி அவர்களுக்கு என் அன்பான வேண்டுகோள், வண்டலூர்ல நம்முடைய தமிழக அரசு போலீஸ் துறையினுடைய ட்ரைனிங் சென்டர் இருக்கு. கான்ஸ்டபிள் அவர்களோடு அமர்ந்து முதல் கிளாஸ் ஒரு மணி நேரம் உட்கார்ந்து கவனிச்சுட்டு வந்து இது போன்ற பொன்னான வார்த்தைகள்லாம் அவர் சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் பதில் சொல்றேங்கண்ணா.
பாஜகவினர் எப்போதுமே ஆயுதங்கள் வைத்திருப்பார்கள்ன்றது எல்லாத்துக்குமே தெரியும் அப்படின்ற ஒரு கருத்தையும் அவர் சொல்லியிருக்கார்.
யாருங்கண்ணா?
ச- சட்டத்துறை அமைச்சர் அவர்கள்.
அண்ணா, இன்னைக்கு சட்டத்துறை அமைச்சரா இல்லை திமுகவுடைய பேட்டை ரவுடியான்னு சந்தேகமா இருக்கு எனக்கு. ஏன்னா இந்த பொன் வார்த்தைகள்லாம் ஒரு சட்டத்துறை அமைச்சர் பேசுவதற்கு வாய்ப்பே இல்லை. பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து வெட்டிடுவாங்க, இதெல்லாம் ஒரு பொறுப்பான ஒரு அமைச்சர் பேசுவாங்களா? ஒரு பேட்டை ரவுடி தான் பேசுவாங்க. இப்போ வருவாங்க ரவுடி, இப்போ வந்து உன்னை வெட்டுவாங்க என்னை வெட்டுவாங்க, இது பேட்டை ரவுடி பேசுறது. ஒரு பொறுப்பான பத்திரிகையாளர்கள் இருக்கக்கூடிய இடத்துல இதெல்லாம் பேசக்கூடாதுங்கன்னா. ரெண்டாவது, பாரதிய ஜனதா கட்சி எப்பவுமே ஆயுதம் வச்சிருப்பாங்க. எந்த பாரதிய ஜனதா கட்சி எந்த ஆயுதத்தை வச்சு என்ன பண்ணாங்க? இதுல நடந்திருப்பது, வேலூர்ல நடந்திருப்பது உங்களுடைய திமுக பஞ்சாயத்து தலைவரனுடைய டிரைவர் பையன் ஃபேமிலி வந்து வெட்டியிருக்காங்க. அவருடைய தூண்டுதல். அதான் கேஸே. இதான் கேஸே உங்க கட்சிக்காரன் மேலதான். பஞ்சாயத்துல இருக்கிற முறைகேட விட்டல்குமார் எதிர்த்தாரு, நீங்க வந்து தலையில ராடு அடிச்சு கொன்னுட்டீங்க. இதுதான் கேஸ். இதுல வெப்பன் வச்சிருந்தது யாரு? வெப்பன் வச்சிருந்தது நீங்க. ராடு வச்சிருந்தது யாரு? திமுக. ஆனால் ரகுபதி அவர்களுக்கு இன்னைக்கு நான் சொன்ன கருத்தை நான் மாத்திக்கிறேங்கன்னா, போலீஸ் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டுக்கு அனுப்பக்கூடாதுங்கன்னா, அவர் வந்து இந்த ரவுடிகள் பெரேட்லாம் நடக்குதுல்ல, அதை போய் சட்டத்துறை அமைச்சராக பார்க்க சொல்லணும். ரவுடிகள்லாம் எப்படி இருக்காங்க தமிழ்நாட்டில், ரவுடி பெரேட் நீங்களும் போய் கமிஷனரோட உட்காந்து சேர் போட்டு உட்காந்து ரவுடிகள் எப்படி பேசுறாங்கன்னு பாருங்க. ஏன்னா ரவுடிகள் பேசக்கூடிய அதே பேச்சு அன்னைக்கு சட்டத்துறை அமைச்சர் பேசுறாங்க. இப்ப பேட்டை ஒரு பேட்டை ரவுடிக்கும் சட்டத்துறை அமைச்சருக்கு இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம் என்ன? அடிப்படை வித்தியாசமே இல்லையே. அதே லாங்குவேஜை, அதே பதத்தை, அதே சொல் பதத்தை இவரும் பயன்படுத்துறாரே.
எப்படியெல்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இவர் பேசிய பேச்சுக்கு சரியான பதிலடி கொடுத்திருக்காரு அண்ணாமலை. இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.